அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் கருதுறேன். ஏன்னா போன பக்கம்லாம் Stalin பேசுறாரு, அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளை எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்று தவறான தகவலை பரப்பி வருகிறார். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே என்னென்ன திட்டங்கள் இந்த தொகுதியில் செயல்படுத்தப்பட்ட என்ற விவரத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒசூர் தளி தென்கனிக்கோட்டை பில்லிகுண்டு வரை ஒகேனக்கல் சாலை 150 கிலோமீட்டர் அளவில் சிறு பாலங்கள் அமைத்து சாலை அகலப்படுத்தப்பட்டு பலப்படுத்தி அனைத்து ஒன்றிய சாலையிலும் சிறப்பாக. அஞ்சட்டில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் 30 படுக்கை வசதிகளுடன் தரம் உயர்த்தப்பட்டது. 5 கிளை கால்நடை மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டன. தோட்ட கெலமங்கத்தில் பல வகை தொழில்நுட்ப கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி கெலமங்கலத்தில் அறிவித்தோம். அதேபோல ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டத்தின் மூலம் அஞ்செட்டிக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. இந்த பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று மக்களிடத்திலே கோரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் அந்த யானை நடமாட்டத்தை முழுவதும் கட்டுப்படுத்துகின்ற விதமாக மின்வேலியில் அமைக்கப்பட்டு அங்கங்கே அகழிகள் அமைக்கப்பட்டு நம்முடைய பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு யானையால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது, வராத அளவிற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே தென்கனிக்கோட்டை போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் வெளிவட்ட சாலை வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க, அதையும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் நிறைவேற்றப்படும். தென்கனிக்கோட்டை பேரூராட்சியில் புதிய பேருந்து நிலையம் சுமார் 1 கோடி 25 கோடி மதிப்பீட்டில் பேருந்து சாலைகள் புதிக்கப்பட்டன. 1 கோடி ரூபாயில் பஸ் நிலையம் அமைக்கப்பட்டது. அதோட தென்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு 50 படுக்கை கொண்ட மருத்துவமனை கட்டப்பட்டது. தென்கனிக்கோட்டையில் தேவராஜன் ஏரி, இருப்பநாயக்கன் ஏரியில் சுமார் 1 கோடி தூர்வாரப்பட்டது. தென்கனிக்கோட்டை பெண்கள் அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதே இந்த பகுதியில் மலைவாழ் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, இன்றைக்கு விவசாயிகள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியாக இருக்கின்ற காரணத்தில் இந்த பகுதியில் இருக்கிற நம்முடைய குழந்தைகள், பெண் குழந்தைகள் உயர்கல்வி படிக்கின்ற விதமாக அதிமுக ஆட்சி அமைந்தவுடனே இந்த பகுதியில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பெண்களுக்காக தனியாக தொடங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Stalin மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.